தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். ஒரு மனுஷனுக்கு சரியான நேரத்துல பசி, சாப்பிட்ட உணவு துரிதமா செரிமானமாகிறது, ஆழ்ந்த உறக்கம், இதுதான் ஒரு மனிதனுடைய நிம்மதியான வாழ்க்கைக்கான அடிப்படை விஷயங்கள். ஆனா இன்றைய டிஜிட்டல் உலகத்துல தூக்கம் கெடுறதுனால பல மனிதர்கள் நிம்மதியை தொலைச்சிட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க. படுக்க அறைக்கு போயிட்டு படுத்து வெகு நேரம் ஆகியும் எனக்கு தூக்கமே வரல, இப்படி ஒரு கொடுமையை நான் மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க மட்டும் இல்ல, இந்த உலகத்துல பலரும் இந்த ஒரு பிரச்சனையில தான் அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோல நம்ம படுத்து ஒரு அறுபது செகண்ட்ல இருந்து இரண்டு நிமிடத்துக்குள்ள எப்படி ஒரு ஆழ்ந்த தூக்கத்தை பெற போறோம்ங்கிறது தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு உதவியா இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பா உங்களை ஆழ்ந்த தூக்கத்துக்கு கொண்டு போகும். சோ இந்த ஆழ்ந்த தூக்கத்துக்கு சிலருக்கு இந்த வேகமான இதய துடிப்பை நம்ம வந்து கட்டுப்படுத்தணும், அது ரொம்ப முக்கியம். சோ அதுக்கான பயிற்சியும் இந்த வீடியோல இருக்கு. சோ நம்ம வீடியோக்குள்ளாடி போயிடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். முதல்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய கால்களை வந்து சூடா வச்சிருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கால்ல வந்து சாக்ஸ் போடலாம். நம்ம இப்படி சாக்ஸ் போடுறதுனால நம்மளுடைய பாதங்கள் சூடா இருக்கும். இப்படி சூடா இருக்கிறதுனால ரத்த ஓட்டம் உங்களுடைய மைய பகுதியில இருந்து கைகள் வர திருப்பி விடப்படும். இது உங்களுடைய உடல் முழுவதும் பரவக்கூடிய வெப்பத்தின் காரணத்தினால இது தூங்கக்கூடிய நேரம்னு சொல்லி உங்க மனதுக்கும் உங்க பிரெயினுக்கும் சிக்னல் கொடுக்கும். சோ நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா தூங்காம விழித்திருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அட நான் தூங்குறதுக்காக இந்த வீடியோ பார்க்க வந்தா நீங்க தூங்காதீங்க முழிச்சிருங்கன்னு சொல்லி சொல்றீங்களேன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இது ஒரு ரிவர்ஸ் சைக்காலஜி ப்ராசஸ். அதாவது நம்மளுடைய மூளைக்கு நான் தூங்க விரும்பல நான் தூங்க விரும்பலன்னு நீங்க சொல்லிட்டே இருக்கும்போது அது உங்களை ஆட்டோமேட்டிக்கா தூங்க வச்சிரும். அதை தான் ரிவர்ஸ் சைக்காலஜின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நான் தூங்கல, நான் தூங்கல, தூங்காதடா.
நான் இப்ப தூங்க விரும்பல நான் இப்ப தூங்க விரும்பலன்னு சொல்லிட்டே இருங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய கண்கள் மூடுறத நீங்க பார்க்க முடியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா தூக்கத்துக்கு பயன்படுத்தக்கூடிய போர்வை, ஒரு எடையுள்ள கனமான போர்வையை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த அதிக எடையுள்ள போர்வையை நம்ம போர்த்தும் போது எதனால தூக்கம் வருதுன்னு பாத்தீங்கன்னா அது ஆழமான அழுத்த தூண்டுதலை பயன்படுத்தும். இது உங்க மனநிலையை மேம்படுத்தும். அது மட்டும் இல்லாம மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு தூக்க ஹார்மோனான மெலாடனின் அளவை வந்து அதிகரிக்கும். இதனால நம்மளை விரைவா தூங்க வைக்கிறது மட்டும் இல்ல, தூக்கத்துடைய தரத்தையும் வந்து மேம்படுத்தும். அடுத்ததா பாத்தீங்கன்னா வெளிநாட்டு ராணுவ முறையை வந்து முயற்சிக்கலாம். நீங்க படுத்த உடனே ஒரு ரெண்டு நிமிஷத்துல தூங்கணும், நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் தூங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு பயிற்சியை வந்து ட்ரை பண்ணலாம். இது முதல்ல வந்து கடினமா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போக போக வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கும். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா முதல்ல படுத்துட்டு உங்க முகத்தையும் உங்க வாயில இருக்கக்கூடிய தசைகளையும் வந்து தளர்க்கணும். அதாவது அந்த முகத்தை நினைச்சிட்டு ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்ன்னு சொல்லி நினைச்சாலே போதும். சோ அந்த இறுக்கமா இருக்கிறது பாத்தீங்கன்னா தளர்வடைகிறத நீங்களே பார்க்கலாம். அந்த அப்படியே கண்ணை மூடிட்டு நீங்க வந்து உங்களுடைய இந்த தசைகளை நினைச்சு, அதாவது முகத்துல இருக்கக்கூடிய தசைகளையும் இந்த வாயில இருக்கக்கூடிய தசைகளையும் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்ன்னு வாயை திறந்து சொல்ல வேண்டாம், மனசுல நினைச்சா போதும், அந்த இடம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகுறத நீங்க பார்க்க முடியும். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா பதற்றத்தை குறைக்கிறதுக்கு உங்களுடைய தோள்களையும் கைகளையும் பாத்தீங்கன்னா ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்ன்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு அந்த ஏரியாவை மட்டும் மனசுல நினைச்சிட்டு ரிலாக்ஸ்ன்னு சொல்லுங்க, ரிலாக்ஸ் ஆகும். நம்ம இறுக்கி வச்சிருக்கக்கூடிய மூச்சை பாத்தீங்கன்னா வெளியில விட்டுட்டே நம்மளுடைய மார்பு, அதாவது நம்மளுடைய மார்பு, கால்கள், தொடைகள் இது எல்லாமே பாத்தீங்கன்னா மூச்சை வெளியில விட்டுக்கிட்டே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் முழுவதும் தளர்வான ஒரு நிலையில இருக்கும். இப்போ நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நிதானமான உங்களுக்கு பிடித்த ஒரு காட்சியை ஒரு பத்து வினாடிகள் அப்படியே உங்க மனசுல ஓட்டுங்க. ஓட்டும் போது ஒரு ஆழ்ந்த தூக்கம் வரும். அப்படி வரலன்னா நீங்க செய்ய வேண்டியது நான் முதல்ல சொன்னது மாதிரி ரிவர்ஸ் சைக்காலஜி, அதாவது யோசிக்காத யோசிக்காத யோசிக்காதன்னு சொல்லிட்டு நீங்க வா திறந்து சொல்லக்கூடாது, உங்க மனசுக்குள்ள சொல்லுங்க. யோசிக்காத யோசிக்காத யோசிக்காதன்னு சொல்லி மனசுக்குள்ள சொல்லிட்டே இருங்க. அடுத்து நீங்க தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுடைய முகத்தை குளிர்ந்த நீர்ல வந்து வாஷ் பண்றது. சோ குளிர்ந்த நீர்ல வாஷ் பண்ணா ஐயோ இருக்கிற தூக்கம் கூட போயிருமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க குளிர்ந்த நீர்ல வாஷ் பண்றதுனால இது பாலூட்டி டைவ் ரிஃப்ளெக்ஸ் சொல்லக்கூடிய நிகழ்வை தூண்டி உங்களை தூங்க வைக்கும். இப்படி செய்யறதுனால உங்களுடைய இதய துடிப்பையும் ரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். ஒரு குழந்தை தூங்குவது போல உங்களை அப்படி தாளாட்டி தூங்க வைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாலு ஏழு எட்டுங்கிற முறையை வந்து முயற்சிங்க. இது பாத்தீங்கன்னா படுக்கும்போது எனக்கு இதய துடிப்பு அதிகமாகுது இந்த மாதிரி ஃபீல் பண்றவங்க எல்லாம் இந்த நாலு ஏழு எட்டு என்கிற முறையை வந்து ட்ரை பண்ணலாம். இது கண்டிப்பா நல்ல ஒரு தூக்கத்தையும் கொடுக்கும். இதுக்கு முதல்ல நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா வாய் வழியாக மூச்சை வந்து வெளியில விடுங்க. அந்த மாதிரி மூச்சை முதல்ல விட்டதுக்கு அப்புறம் உங்களுடைய மூக்கு வழி மூச்சை வந்து இழுத்துக்கோங்க. இது பாத்தீங்கன்னா நாலு வினாடிகள், அதாவது ஃபோர் கவுண்ட்ஸ். ஃபாஸ்டா எண்ணிடாதீங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்லி ஒன் டூ த்ரீ ஃபோர். அதுக்கு ஏத்த மாதிரி மூக்கு வழி மூச்சை வந்து உள்ள இழுத்துக்கோங்க. இதுக்கு நீங்க மனசுலே கவுண்ட் பண்ணா போதும். இந்த மாதிரி இழுத்துட்டு நீங்க வந்து ஏழு கவுண்ட் வந்து ஹோல்டு பண்ணிக்கோங்க. ஒன், இப்போ பாத்தீங்கன்னா எட்டு கவுண்ட் உங்க வாய் வழி வந்து மூச்சை வந்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி ஃபுல் மூச்சையும் வந்து வெளியில விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவு தேவைப்படுதோ அந்த அளவு வர கவுண்ட் எல்லாம் கிடையாது. அதாவது பத்து வாட்டி பண்ணணும், இருபது வாட்டி பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தூக்கம் வர்றது வர நீங்க செய்யலாம். மேக்சிமம் ஒரு அஞ்சுல இருந்து பத்து முறை நீங்க செய்ததுமே வந்து நல்ல ஒரு தூக்கம் வரும். ஃபைனலா பாத்தீங்கன்னா எப்போதுமே உங்களுடைய முழங்கால்களுக்கு கீழே வந்து ஒரு ஒரு தலகாணைய, அதாவது ஒரு பில்லோவை வந்து வச்சுக்கோங்க. இது உங்களுடைய தூக்கத்தை மேம்படுத்துறது மட்டும் இல்ல, இது உங்களுடைய முதுகெலும்பின் அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியா இருக்கும். இப்படி பண்றது உங்களுடைய முதுகெலும்புக்கும் நல்லது, உங்களுடைய தூக்கத்துக்கும் நல்லது. சோ ஃபைனலா பாத்தீங்கன்னா நைட் அதிக தண்ணி குடிக்காதீங்க, பகல்ல நிறைய தண்ணி குடிங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல ஃபுட்டா தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. இரவுல மேக்சிமம் ஒரு ஏழுல இருந்து ஏழரைக்கு முன்னாடி சாப்பிடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நைட்டு உங்களுடைய வயரை வந்து ஃபுல் ஆக்காதீங்க, ஒரு அரை வயர் சாப்பிட்டாலே போதும். இன்னும் பாத்தீங்கன்னா நீங்க தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியாவது உங்களுடைய மொபைல், லேப்டாப், அப்புறம் டேபா இருக்கட்டும் இல்ல டிவியா இருக்கட்டும், இந்த ப்ளூ ஸ்கிரீன்ஸை மேக்சிமம் பயன்படுத்தாம இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா நார்மலாவே ஒரு நல்ல தூக்கத்துக்குள்ளாடி நீங்க போயிருவீங்க. இந்த டிப்ஸ் அவ்வளவுமே பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய தூக்கத்தை மேம்படுத்தும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேடிஆர்.